ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் ஆச்சரியம்தான்.
<laughs> இன்னைக்கு ஆமாங்கய்யா.
எல்லாம் ஆச்சரியம்தான்.
ஆச்சரியங்கள்.
ஆச்சரியம்தான் எல்லாமே.
<laughs> உண்மதான்யா, உண்மதான்.
எப்படி என்ன பிரச்சனை எல்லாம் இது இருக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இருக்கும். அது அறிவியல வரலாம். ஆரோக்கியத்துல புடிச்சா சரி.
அதுதாங்கய்யா.
ஆரோக்கியம் தான், ஆரோக்கியம் தான் முக்கியம். இந்த பணமெல்லாம் நிக்காது. இந்த பணம் காசு எந்த நாடு போனாலும் நிக்காது. இப்ப வந்து நம்ம நிரூபிச்சாகணும். இங்கிலாந்துல நிரூபிக்கணும். இங்கிலாந்துல ஸ்வீடன்ல நிரூபிக்கணும். அதுக்கான முயற்சி பண்றேன்.
ம். சரிங்க, சரிங்க.
அதெல்லாம் முடிச்சு வரும்பொழுது அப்புறம் அந்த அந்த கான்செப்ட் தான் போயிருக்காங்க. பார்க்கலாம். எல்லாம் பயங்கரமான புரட்சி. இது இந்த ஜெர்மனிக்கார அவர் வந்தாரு, அப்புறம் ஓடியே போயிட்டாரு.
ம்.
அந்த இவரு.
அவரு ஆமாய்யா. இது மைக்கேல் மைக்கேல் அவரு திரும்ப கான்டாக்ட்லயே வரலைங்கய்யா.
ஆமாமா, எல்லாம் சுயநலவாதிகள் தான், வரமாட்டானுங்க.
ஆனா புக்கு குடுத்துட்டாருய்யா. புக்கு குடுத்துட்டோம்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ட்டாரு.
அதெல்லாம் பண்ணிட்டாரு. அது போய் சேர்ந்துருச்சு. அது போய் சேர்ந்துருச்சு. அந்த யூனிவர்சிட்டிக்கு போயாச்சு.
ஆமாமா.
யூனிவர்சிட்டி போயாச்சு. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? யூனிவர்சிட்டி கூப்பிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி அனுப்பிச்சோமே, இதை படிச்சீங்களா?
ம்.
நான் வந்து இப்படி பண்ணேன், அது எப்படி அந்த லெசன் நம்பர் 11, லெசன் நம்பர் 13 இருக்கு, இப்படி இருக்கு. இவ்வளவு பெரிய அறிவியலை நீங்க எப்படி இது தமிழ்ல வேற கொண்டு வந்தாச்சு.
ம், ம்.
இப்ப தமிழ்ல தான் அதை ரெப்ரசன்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்ப தமிழும் ஜெர்மனியும் சேர்ந்து மிகப்பெரிய மருத்துவத்தை தருதுன்னு அவர் பேசலாம், ஆர்குமெண்ட் பண்ணலாம். அதாவது ஒரு ஆ
அவருக்கு அதுல அதான் அவருக்கு ஆர்வம் இல்லன்னு நெனைக்கிறேன்யா.
அதுதான்.
அதோட கான்செப்ட் புரியல.
அந்த அந்த அது அடி உழுகும் பாருங்க. அவங்கள இறைச்சி திங்கிறவங்க அடி உழுகிறப்ப வரும். மர நட்டி உழுகணும். என்னது? மர நட்டி உழுகணும், துன்பப்படணும். இப்ப தெரியாதா? ஏன்னா அவங்க வந்து பன்னிக்குட்டி மாதிரி தானே இருக்கிறாங்க. அதனால வந்து அடி உழுகும் போது மரம் நட்டி உழுகிறப்ப கூப்பிட்டு கேட்பாங்க.
ம்.
அப்ப வரும் இந்த துன்பம். ஏன்னா இது வந்து சைக்காலஜியா வருது. அதனால வந்து அந்த உதவி பண்ணியிருக்காரு, அதுவே பெரிய விஷயம். அதாவது நாளைக்கு கேட்கலாம் இந்த மாதிரி மைக்கேல் மைக்கேல் என்பவர் ஒரு அனுப்பிச்சார் இல்லையா, ஒரு ஜெர்மானியர் அனுப்பிச்சிருக்காரு, அதுக்கு என்ன பதில் கொடுத்தீங்கன்னு நாளைக்கு யூனிவர்சிட்டியில கேட்கலாம்.
ம், ம்.
அதனால நீங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க வந்து நீங்க என்ன பிஹெச்டி கூட பண்ணலாம். இது ஜெர்மன் யூனிவர்சிட்டியில நீங்க நெட் இருந்தா நெட்ல கூட இது இந்த நான் ரிசர்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னு கேட்டு பாருங்க. எங்க அது ஜெர்மன் யூனிவர்சிட்டிக்கு, அந்த ஹாம்பர்க் யூனிவர்சிட்டிக்கு நீங்க யூனிவர்சிட்டி இதை போய் ஆன்லைன்ல போய் விண்ணப்பிங்க.
ம்.
இந்த மாதிரி எனக்கு வந்து இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்றான்னு பார்ப்போம். என்னது?
அவங்க ஏற்கனவே அந்த நான் கூட உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஒரு 5, 6 மெயில் ஐடிக்கு குடுத்துருந்தேன். அவங்க எந்த விதமான ரிப்ளையும் பண்ணாம விட்டுருந்தாங்க.
கொடுக்க மாட்டானுங்க. அதுதான் அவனுடைய அறிவு, அவ்வளவுதான்.
ஆ.
அதுதான் அவங்களுடைய அறிவு, அவ்வளவுதான். அந்த அறிவு அவ்வளவுதான். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அந்த ஜெர்மன் இருக்கிற தமிழ் யூனிவர்சிட்டி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் தமிழவே ஆங்கிலத்துல படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
தமிழவே ஆங்கிலத்துல படிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் நேர்ல பார்த்தேன்.
ஆங்கில
30 பேர் 25 பேர்த்த நேர்ல சந்திச்சேன்.
ம், ம்.
ம்.
அவங்க பாண்டிச்சேரி வந்திருந்தாங்களே, அதான் போட்டனே. பாண்டிச்சேரி அதான் போத்து நல்லா பாத்தீங்களா இல்லையா? பாண்டிச்சேரியில போய் சந்திச்சது 5 நாள் தங்கி.
ஆமா, ஆமா, ஆமாய்யா, ஆமாய்யா. நீங்க போய் கிட்டத்தட்ட 1 வீக் போய் அங்க போய் ஸ்டே பண்ணியிருந்தீங்களே. 1 ஹவர்.
நானும் என் பொண்ணு, ஆமா, நானும் என் பொண்ணுமே சந்திச்சோம். எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட எல்லாரும் எல்லா வெள்ளைக்காரனுக்கும் புத்தகம் கொடுத்துருக்கேன்.
கரெக்ட், கரெக்ட்டுங்க.
12 புத்தகமும் என்னமோ கொடுத்தேன் எல்லாத்துக்குமே. என்ன சொந்த செலவு இல்லை எனக்கு.
ம், ம், ம்.
கிட்டத்தட்ட ஒரு எனக்கு 5000 செலவு இதுல, புரியுதுங்களா?
ம், ம்.
ஆனா இப்ப ஜெர்மனி போயாச்சு. விஷயம் வந்து ஜெர்மனி ஆம்பர்க் யூனிவர்சிட்டி தமிழ் டிபார்ட்மெண்ட் போயாச்சு, அதுதான் வெற்றி.
ம்.
அது போக நேர்ல சந்திச்சு கொடுத்துருக்காங்க, அதுவும் ரெண்டாவது வெற்றி.
உண்மதான்யா, உண்மதான்யா.
என்னது?
ம்.
நேர்ல சந்திச்சு கொடுத்தது, தபால்ல போனது, இந்தியாவிலிருந்து அஞ்சல்ல போனது, ஜெர்மன்ல இருந்து அஞ்சல்ல போனது, நேர்ல கொடுத்தது எல்லாமே வெற்றி.
ம்.
எல்லாம் தமிழ் டிபார்ட்மெண்ட். அது மட்டும் இல்ல, அந்த ஹெச்ஓடி சந்திச்சே பேசியாச்சு, எல்லாத்தையும் சந்திச்சு பேசியாச்சு. ஆனா யாருக்கும் இது தெரியாது.
இல்ல அது வந்து கண்டிப்பா வந்து நம்ம வந்து நெறைய இப்ப நீங்க டீம் டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அதெல்லாம் வந்து ப்ரூஃப் பண்ணி நம்ம வெளியில வரும்போது கண்டிப்பா வந்து ஒரு நாள் பூம் ஆகும். இது வந்து பேஸ் ஒர்க் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் வந்து உலகத்துக்கு தெரியும்யா. இதுல எந்த கருத்து மாற்றமும் இல்ல.
அதுக்கு தான் என் பொண்ணை அங்க அனுப்பிச்சிருக்கேன். என் பொண்ணை வந்து பண்ணணுங்கிறேன்னா, அது நம்ம குடும்பத்தையே ஒரு ஆள் அனுப்பிச்சாச்சு, குடும்பத்தையே ஒரு ஆள் அனுப்பிச்சாச்சு.
ஆமாமா, ஆமா.
இன்னும் அந்த தைரியம் வரணும். இன்னும் சின்ன வயசு, 20 வயசுல 21 வயசுல என்ன பேச முடியும் உங்களுக்கு?
ம்.
இன்னும் தைரியம் பத்தாது.
கண்டிப்பா, கண்டிப்பாயா. ஆமா, ஆமா.
நம்ம மாதிரி ஏழரை கழுது வயசுல என்ன திரு திரு முழு ஆரோக்கியம் என்னன்னு உலகத்துல எவனுக்கும் தெரியாது. ஆரோக்கியம் என்னங்கிறது உலகத்துல ஒரு பயலுக்கும் தெரியாது.
ம்.
எல்லாம் ஆவுனா உறுப்பு தானம், ஆவுனா அறுவை சிகிச்சை. அது அடிப்படையே தப்பு. உறுப்பு தானம் அறுவை சிகிச்சை வந்து இயற்கைக்கு எதிரானது.
ம், ம், ம்.
அது கோடிக்கண உறுப்பு தானம் பண்ணணும்னு 25 இன்னைக்கு கூட இப்ப இந்த கிட்னி ஃபெயிலியர் பத்தி போட்டிருக்கேன் பாருங்க. Kidney failure. ம்.
ம்.
இந்த கிட்னி ஃபெயிலியருங்கிறது உலகத்துல ஒரு அச்சுறுத்தி வராது.
சரிங்கய்யா.
அமெரிக்கால 100க்கு 120 பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் அமெரிக்கால. அவனை எப்படி குணமாக்குவீங்க?
ம், ம், ம்.
ஒன்றும் குணமாக்க முடியாது. ஃபாஸ்டிங்ல போட்டு குணமாக்கணும். ஃபாஸ்டிங்ல போட்ட உடனேயே முதல் நாளே ரெடி ஆயிரும். முதல் நாள் அந்த அப்ப ஃபாஸ்டிங் போட்ட உடம்பு சித்திரவதை ஆகும். உடம்பு வாடி வதங்கி எல்லாம் வாடி வதங்கி எல்லா வேலையும் பண்ணும்.
ம், ம், ம்.
ஆப்ரேஷன் பண்ற மாதிரி பண்ணும். ஒரு 15 நாள் டேபிள்ல படுத்த மாதிரி இருக்கும். கட்டும் 15 நாள் அவன் படாத பாடு படணும். 15 நாள்.
படாத பாடு படணும்.
படாத பாடு.
அப்பதான் அது அவன் இந்த 15 நாள் படாத பாடு பட்டு தான் அந்த திமிரெல்லாம் அடங்கும். அது வந்து அப்போ வந்து என்னன்னா இந்த ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்து சரி பண்ணிட்டே வரணும். அந்த கீரை சோறு வச்சு கொடுத்துட்டே வரணும். கீரை கஞ்சி மாதிரி கொடுக்கணும். 3 நாளைக்கு ஒருக்க கீரை கஞ்சி கொடுக்கணும். அதிகமாக தண்ணி குடிச்சானே செத்து போயிடுவான்.
ம், ம்.
சிறுநீரக நோயாளி தண்ணி குடிச்சானா மரணம் உறுதி.
ம், ம், ம்.
அப்ப தண்ணீர் அதிகமா குடிச்சவன் மரணம் உறுதினா அப்புறம் அடுத்த கேள்வி என்ன? உணவு.
சாப்பாடு.
அப்ப உணவு உணவு அதுதான் அடிப்படை.
உணவு.
அப்ப உணவு எத்தனை நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும்னா 3 நாளைக்கு ஒருக்கா ஒரு சைவ உணவு கொடுக்கணும்.
ம்.
அவன் தப்பிக்கவே முடியாது.
ம், ம்.
எவனு புற்றுநோயாளிக்கு இதுதான் தண்டனை. இந்த சிறுநீரக நோய் சக்கரை நோயாளிக்கு இதுதான் தண்டனை.
ம், ம், ம்.
உலகத்துல டாப் மோஸ்ட் உலகத்துல அதிகமா வேகமா பரவ முதல் நோய் வந்து சக்கரை நோய் தான். உலகத்துல சக்கரை நோய் தான் வேகமா பரவிட்டு இருக்கு.
ம்.
சக்கரை நோய் தான்.
அதுதான்யா அதுதான்யா. அப்ப சர்க்கரை நோய் வந்து தான் இப்ப பெரிய இதா இருக்குது. ஆனா நீங்க சொன்ன மாரி உணவு கட்டுப்பாடு பண்ணி, இந்த நீர் மருத்துவம் பண்ணுனா, ரெக்கவர் ஆயிரலாம். அது நெறைய பேருக்கு இன்னுமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, இன்னும் அள்ளி அள்ளி உள்ள உள்ள போட்டு, அத நெப்பி இன்னும் வந்து இன்சுலின் அந்த கணையத்துக்கு வேல குடுத்து, அது அந்த சுகரோட லெவல் கூடிட்டு தான் போகுது.
ஆமா. ம். ஆமா, ஆமா. இதுல என்ன முக்கியமா பார்க்க வேண்டியது கல்லீரலும் சிறுநீரகம் ரொம்ப முக்கியமானது. கசப்பு ஏறிரும். ஆமா.
ம், ம்.
ஆம்பளை பொம்பளைய மாவு சத்தை வலிச்சு அதான் அவ்வளவு துர்வாடை அடிக்கும். இந்த கிட்ட போனாலும் நாத்தடிக்கும். எவன் மாவு சத்தை நப்புறானோ கிட்ட போனா துர்வாடை அடிக்கும்.
ம்.
நாத்தம் சகிக்க முடியாது. வாய் நாற்றம், குடல் நாற்றம், மலை நாற்றம், அடடாடா படுற நாத்தம் இருக்கு. பன்னிக்குட்டியை விட மோசமா இருக்கு உடம்பு. ரொம்ப மோசமான உணவுகள் இதெல்லாம். எவன் கண்டுபிடிச்சாலும் தெரியல. எல்லா முண்டங்களும் கண்டுபிடிச்சதுதான். இப்ப எல்லாரும் தின்னு, எல்லாரும் தின்னு பேண்டவங்க தான்.
எல்லாம் எல்லாம் நாக்கு சுவைக்கு அடிமை ஆயிட்டோம் இல்லையா?
எல்லாரும் தின்னு.
அதனால அந்த சுவைக்கு
சுவைக்கு அடிமையான பரவாயில்ல, அந்த சுவைக்கு அடிமையான பரவாயில்ல, அந்த அந்த மாவு ஏன் அவ்வளவு திங்கணுங்கிறது தெரியலையே. அந்த சுவை ரைட் ஓகே. அது உலகத்திலே வந்து 6 சுவை அறியற ஒரே விலங்கு மனிதன் தான்.
ம்.
6 சுவையை ஒரே நேரத்தில் அறியறது மனிதன் தான்.
ஆ.
எந்த விலங்கு 6 சுவைக்கு கிடையாது.
ம். ம்.
6 சுவைக்கான சென்டரே கிடையாது. மற்ற விலங்குகளுக்கு நமக்கு தான் 6 சுவைக்கான பட்ஸ் இருக்கு, அந்த இடத்துல மொட்டுகள் இருக்கிறது. இது போக 5 புலன்கள் மொத்தம் நம்ம நாக்குல 6, அப்புறம் அது போக உடல்ல ஒரு 5, 11 சுவை நம்ம அறிய முடியும்.
ம்.
11 டைமென்ஷன் பார்க்க முடியும். 11 சுவையிலே 6 டைமென்ஷன் பார்க்கலாம்.
ம்.
சுவையிலே 6 டைமென்ஷன்.
உண்மதான். உண்மதான்யா, உண்மதான்யா.
அது போக கண்ணு, காது, மூக்கு, ஐம்புலன்கள் அதுல ஒரு 5, மொத்தம் உணவை பார்த்தா 11 வேலை செய்யும். எத்தனை? 11 புலன்கள் வேலை செய்யும்.
ம்.
11 புலன்கள்.
அதாவது ம
ஆ,
அதாவது மனிதர்கள் வந்து சுய சிந்தனை இல்லாமய்யா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள்க்கு ஒரு படத்துல வந்துட்டு, ஒரு சூரி ஒரு புரோட்டா எண்ணி ஒரு ஸ்டோரி பார்த்திருப்பீங்க. 40 புரோட்டா என்ன தப்பா என்ற திரும்பவும் மறுபடியும் என்ன?
ஆமா ஆமா.
அப்படின்ற மாரி இந்த திரைப்படங்கள் இங்கேயுமே வந்து உணவோட ஆதிக்கத்த தான் செலுத்துறாங்க.
ஆ ஆ. ஆமா ஆமா
அப்ப அந்த மக்கள் மக்கள் மனதுல வந்து அதுவும் பதிஞ்சு போயிருது. சுய சிந்தனை வேணும். நம்ம உணவு கட்டுப்பாடுக்கு.
ஆமா ஆமா. ம்.
அதுதான்யா உண்ம.
சரி, அது இருக்கட்டும். எகிப்து போய் ஒரு 6 3 மாசம் இருந்தீங்களா? அதை மட்டும் அவங்க அனுபவிச்சு சொல்லுங்க. எகிப்துல போய் என்ன பண்ணீங்க? அவ்வளவு கடுமையான வெப்பத்துல எப்படி தாக்கு பிடிச்சீங்க? அதை சொல்லுங்க.
எகிப்துல வந்துங்கய்யா, இப்ப அது வந்து என்னன்னா, நான் அது ஒரு ப்ராஜெக்ட் விஷயத்துக்காக போயிருந்தேன்யா.
எத்தனை மாசம் இருந்தீங்க?
அங்க போய் கிட்டத்தட்ட 3 பிளஸ் 3 6 மாசம் இருந்தேன்யா. 6 மாத காலம்.
அங்க இருக்கிறப்ப என்னென்ன அரைங்குறையுமே என்ன செஞ்சீங்க? எப்படி டயட் எப்படி தாக்கு பிடிச்சது உடம்பு?
உடம்பு வந்துங்க இப்ப இதே தான்யா அந்த நீர் பயிற்சி முறை நம்ம ஏற்கனவேவும் பயிற்சி எடுத்ததுனால, நமக்கு அங்க எல்லாமே வந்து சிக்கனு, ரொட்டி இந்த ஐட்டம் உணவு தான் நெறைய சாப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
90% வந்து இறைச்சி உணவு தான் அங்க எடுத்துக்கிறாங்கய்யா.
சரி.
அங்க உள்ள மக்கள். ஆனா வந்து காய்கறி கிடைக்குது. நாங்க இப்ப இருந்த இடத்துல எல்லாம் காய்கறி வந்து நம்ம வந்து இருந்தது வந்து எகிப்து நைல் ரிவர் அந்த எகிப்து எல்லாமே வந்து நைல் ரிவர் ஃபார்ம் போகுதுங்கய்யா.
சரி.
அதனால விவசாயம் நல்லா பண்றாங்க.
நல்லா.
தக்காளி தக்காளி கிடைக்குது. பீட்ரூட் கிடைக்குது.
ம்.
எல்லா காய்கறி எல்லாமே கிடைக்குது.
ம்.
நான் அந்த காய்கறிய வச்சுட்டேவும் நானு சமாளிச்சுட்டேங்கய்யா. அந்த மாரி தான் போனேன்.
ஆ, அரும. அரும. நல்லா தெரிஞ்சங்காட்டி ஆ, ஆ, ரைட்.
நல்லா இருந்தது.
ஆ, ஆ, சரி.
ஆமா.
ம்.
அதுதான். இப்ப அந்த அவங்க உணவு சாப்பிட்டமாக்கும் நமக்கு வந்து உடனே தெரியுது. அந்த ட்ரபிள் தெரியுது.
ம்.
அது ஃபுல்லா உடனே வெயிட்டு திபு திபு திபுன்னு மேல ஏறுச்சு. அதுவும் நான் பல ட்ரை ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய நீர் மருத்துவத்த கடைப்புடிச்சு அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டேங்கய்யா.
ம். அரும, அரும. நல்ல முயற்சி. பாருங்க. எவ்வளோ கஷ்டம். இந்த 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 கலையை கத்திருந்தங்காட்டி தான் இதெல்லாம் வித்தியாசம் தெரியுது. இல்லாட்டா நாமளும் பன்னிக்குட்டி மாரி இருந்துட்டு நோய வாங்கிட்டு வந்திருப்போம். அவங்க அங்க எகிப்துல பார்த்தீங்கன்னா, அத்தனை பேத்துக்கு கிட்னி ஃபெயிலியர். எவன் இறைச்சி திங்கிறானோ அத்தனை பேருக்கும் சுகர், சர்க்கரை நோயும், கிட்னி சிகேடி இந்த 2 வந்து மாட்டிரும். எவன் இறைச்சி திங்கிறானோ அவனுக்கு இதுதான் அடிப்படையா வரும். முதல்ல சிறுநீரகம் பழுதாயிரும். அப்புறம் வந்து சிறுநீரகம் பழுதாயிரும், சர்க்கரை நோய் எல்லாம் மொத்தமா வந்துரும். கடைசியா டோட்டலா எல்லாம் ஸ்பாயில் ஆயிரும். அவ்வளோதான். இதுதான் அவன் சாவுக்கு காரணமே. இது வந்து
அதே மாரி அந்த பிரமிடுக்கும் போயிட்டு வந்தேங்கய்யா. பிரமிட்ல போயிட்டு அந்த மம்மி அ அ மம்மி பதப்படுத்தி வச்சு இன்ன வரைக்குமேவும் அவங்களுடைய உடல் அழியாம வச்சிருக்காங்கய்யா.
பார்த்தேன், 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 பார்த்தேன். ஆ, மம்மி.
அதாவது இறந்த உடல வந்து அழியாம வச்சிருக்காங்க.
ஆ.
ஆனா நம்மளுடைய கான்செப்ட் முறையில போனோமாக்க நம்ம உடலவே வந்து உயிரோடையேவும் உடலோட இருக்கலாம்.
ம்.
நம்மளுடைய இப்ப நீர் மருத்துவத்த கடைப்பிடித்தமாக்கும் நம்ம வந்து
ஆ. ம். உயிரோடயே பதப்படுத்தி வைக்கலாம்.
உயிரோடயே பதப்படுத்தி வைக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இறந்த உடல்கள வந்து பதப்படுத்தி வச்சிருக்காங்கய்யா.
ம்.
இது வந்து நான் அங்க அங்க போயிட்டு ஒரு நல்ல புரிதல் கிடைச்சது எனக்கு.
பார்த்தோம், பார்த்தோம்.
இந்த நீர் மருத்துவத்த கத்துக்கிட்டதுனால, எனக்கு வந்து எப்படி ஏன் இப்ப நம்ம உண்மையில வந்து எகிப்தியர்கள காட்டிலும் நம்மளுடைய தமிழர்கள் வந்து எவ்வளவு உயர்ந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உணர்வு வந்து அங்க புரிபட்டதுய்யா.
ம். ம்.
ஆனா இதுல ஒரு இன்னொரு ஆச்சரியம் என்னன்னாங்கய்யா, அங்க எகிப்துல போனோமாக்க ஒரு சில இடங்கள்ல வந்து முருங்க மரங்கள்லாம் இருந்ததுய்யா.
அரும, அரும. ஆஹா! ஆச்சரியமா இருக்கே! முருங்க மரம். ம்.
ஆ முருங்க மரம் இருந்ததுய்யா.
ஆ, ஆ.
முருங்க காய பறிச்சு தான்யா நாங்க இப்ப நம்மளுடைய இந்த இதுக்கெல்லாம் அடிக்கடி நெறைய யூஸ் பண்ணோம்யா.
ஓ! ஆ, ஆ, ஆ. சரி. ஆ.
அ அ அப்பதான் எனக்கு சிந்தனை வந்ததுயா, தமிழர்கள் வந்து கண்டிப்பா வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி, அந்த 4000 வருடங்களுக்கு முன்னாடி தமிழர்கள் அங்க இருந்திருக்காங்கன்றது எனக்கு புலப்பட்டதுய்யா.
ம். ஆ. ஆமா, முருங்கை மரம் எப்படி அங்க போச்சு? அருமை, அருமை, அருமை. ரைட். ஆமா, அருமை, அருமை. ஆ, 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 ம்.
அப்ப அங்க கண்டிப்பா வந்து தமிழர்கள் வந்து அந்த டயத்துல இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு இது தெரிஞ்சது.
ம்.
நம்மளுடைய முருங்கை மரம் இருக்குது.
ஆ.
ஒரு சில இடங்கள்ல மாங்காய் வச்சிருக்காங்க.
ஆ.
அப்ப இதெல்லாம் இப்ப இதெல்லாம் பார்க்கிற போக்கு அப்ப கண்டிப்பா வந்து அங்க தமிழர்கள் இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு உணர்வு ஏற்பட்டதுயா.
உண்மை, உண்மை. உண்மை, உண்மை, உண்மை.
அதே அதே மாரி நம்மளுடைய இந்தியர்கள் தமிழர்களுக்கு வந்து நல்ல மரியாதை குடுக்குறாங்கய்யா. எகிப்து மக்கள் வந்து நல்ல மரியாதை குடுக்குறாங்கய்யா.
ம்.
நம்மகிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது நம்ம ஏன்னா வந்து இப்ப அரேபியன் கண்ட்ரி போனா வந்து நம்ம என்ன நெனைப்போம், ரொம்ப முரடர்கள், நம்மள வந்து இது பண்ணுவாங்க அப்படின்ற மாரி நமக்கு ஒரு சிந்தனை இருக்கும்.
ம். ம்.
ஆனா நம்ம இந்தியாவில இருந்து நம்ம இங்க போனோம் அப்படின்னாவே வந்து, நம்ம ஏதாவது ஒரு கருத்து அவங்க சொல்லுவாங்களா? அவங்க கத்துக்கிறதுக்கு ஆர்வமா இருக்காங்கய்யா. ஒரு விஷயங்கள் சொன்னோனேவும் கத்துக்கிற இருக்காங்க.
மரம். ம். ம்.
நான் வந்து இந்த நீர் மருத்துவத்துல இருக்கிற போக்கு அங்க வந்து கேட்பாங்க. நீங்க எப்படி காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க? ஆனா ஆக்டிவா இருக்கீங்களே!
ம். ம்.
ஆக்டிவா இருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டாங்க.
ம்.
நானும் அதுதான் சொன்னேன். இதெல்லாம் வந்து எங்களுடைய ஒரு ஆசிரியர்ட்ட நாங்க நீர் மருத்துவம் கத்துக்கிட்டது.
ம்.
அதனால தான் அந்த மாரி உடல் ஆரோக்கியமா இருக்கும். இவ்வளவு இதா இருக்கீங்களே, ஆக்டிவா இருக்கீங்களே. கிட்டத்தட்ட எங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட 30 மீட்டர் ஹைட் இருக்குங்கய்யா. டெய்லி ஸ்டெப்ஸ்ல மேல ஏறி போகணும்.
ஆ.
கீழ மேல ஏறணும், கீழ இறங்கணும்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 250 பேர் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் மேனேஜ் பண்ணி ஒர்க் வாங்கணும்.
ம்.
அப்ப அந்த காலகட்டத்திலுமே வந்து water fasting இருக்கிறப்போ வந்து ரொம்ப உடம்பு ஆக்டிவா இருந்ததுங்கய்யா.
ம். அருமை, அருமை. ஆ. ம். ம்.
ஆமா.
நல்ல.
இது வந்து இது இது இப்ப எனக்கு என்னன்னா, திரும்ப வந்து இது வந்து நம்ம தமிழர்கள் முத வந்து இத வந்து அனுபவிச்சுக்கிறணும். இந்த ஒரு பொக்கிஷத்த அனுபவிச்சுக்கிறணும்.
ஆமா. ம்.
இதவே நம்ம உலக தமிழர்களுக்கு எல்லாத்துக்கும் போய் சேர்க்கணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் உலக மக்களுக்கு சேர்க்கணும்ன்றது தான் என்னுடைய ஆவலுங்கய்யா.
சரி. அருமை, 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 அருமை. முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. அருமை, அருமை. நல்ல அருமையான கருத்து கொடுத்தீங்க.
கண்டிப்பாங்க.
உங்க வாழ்த்துக்கள். அதாவது தொடர்ந்து நீங்க பரப்பியிருக்கீங்க. ஜெர்மனியில் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. இன்ஜினியர் சந்திச்சிருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப மகத்தானது. சரிங்களா? நாம இந்த சிந்தனை வந்து ஒன்றுபட்ட சிந்தனை வரும்பொழுது நிச்சயமா நம்ம ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில நாம வந்து பண்ணிடலாம்.
நன்றி.
ஆனா இங்கிலாந்துலயோ அல்லது இங்கிலாந்து அது ஸ்வீடன்லயே நம்ம பண்ணலாம். இந்த ஸ்வீடன் குமார்னு ஒருத்தர் இருக்கார். வாய்ப்பு இருந்து ஸ்வீடன் போகல. என்ன நீங்க ஸ்வீடன் போனா நல்லா கான்செப்ட் நல்லா இருக்குமே ஸ்வீடன். ஏன்
வாய்ப்புகள் வர்றபோக்கு நம்ம சந்திப்போம்யா.
இந்தியால உட்காந்து சீரழிறீங்க? இந்தியாங்கிறது இங்க வந்து மதிப்பு கிடையாது. இங்க இந்தியால வந்து உழைப்புக்கு மதிப்பு கிடையாது. அதனால நீங்க இந்த கலையை வந்து முடிஞ்சா ஆங்கிலத்துல போடுங்க. நான் ஆங்கிலத்துல போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். என் பொண்ணையும் சொல்லிட்டே இருக்கேன். ஆங்கிலத்துல நீங்க பேசி பழகுங்க. நீங்க வந்து ஏன்
அதுதான் இப்ப நான் அடுத்த அதுதான்யா இப்ப என்னோட
நீங்க ஆங்கிலத்தை நான் இட தலைப்பணம் கொடுக்குறேன். அதை தமிழ் அஸ்ட்ரோ மெடிக்கல்னு கொடுங்க.
இல்ல இப்ப நான் வந்து இப்ப இல்ல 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 ஐயா.
தமிழ் ஆ சொல்லுங்க.
அதுதான்யா, நீங்க ஏற்கனவே இங்கிலீஷோட புக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்கய்யா. இங்கிலீஷ் புக்கு கொடுத்துருக்கீங்க.
ஆ ஆமா.
அந்த புக்கை வந்து நம்ம ஜெர்மன் மக்களுக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ம்.
அடுத்து இந்த இப்போ 48 நாள்ல வந்து கண்டினியூ ப்ராசஸ் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீர் மருத்துவம் நீங்களும் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம அந்த டெலிகிராம் சேனலில் போயிட்டு இருக்கு.
ஆமாமா. ஆமாமா.
அது முடிஞ்ச பிறகு நான் கண்டிப்பாக வந்து இங்கிலீஷில் ஒரு யூடியூப் சேனலோ இல்லை டெலிகிராம் சேனலோ ஆரம்பிச்சு இது எல்லாம் உலக மக்களுக்கெல்லாம் போய் சேர்ற மாதிரி நம்ம எல்லாரும் இணைந்து பண்ணுவோம் ஐயா.
ம். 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 பண்ணுங்க பண்ணுங்க. அருமை அருமை, நல்லா இருக்கு. சரி சரி, முடிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். இதுல என்ன வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா நண்பர்கள்? தயாபரன், வெங்கடாச்சலம், தேவி சொல்லுங்க.
அது
ஐயா.
சொல்லுங்க.
ஐயா இன்னைக்கு காலையில அந்த இது சாப்பிட்டதோட அப்புறம் ஈவினிங் சாப்பிட்டேங்கய்யா.
நிறைவு செஞ்சுக்கலாம். நல்லது.
அதோட அப்படியே விட்டுட்டேங்கய்யா.
அவ்வளோதான்.
ஈவினிங் வந்து 4:30 மணிக்கு அது எதுவும் இல்லைங்கய்யா.
மயக்கம் கருகிற மயக்கம் கருகிற சோறு ஒன்றும் இல்லை. சரி, ரொம்ப நல்லது. சரி சரி, அப்படியே நீர் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க.
இல்லைங்கய்யா.
அப்புறம் காலையில் ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் இதே மாதிரி பண்ணுங்க, இதே மாதிரி பண்ணுங்க. புரியுதா? மயக்கம் ப்ரெஷர் கேசர் வெயிட்டு கீட்டு பார்த்துங்க. வெங்கடாச்சலம் சொல்லுங்க. ஆ
இன்னைக்கு 48 மணி நேரம் நான் போட்டிருந்தேன். இன்னைக்கு சாயங்காலம் தான்.
எப்படி மயக்கம் கருகிற சோறு வரலையா? ஆ
அதெல்லாம் ஒண்ணும் எனக்கு 3 டேஸ் தான் எனக்கு அந்த மயக்க சோர்வுல என்னமே கிடையாது.
ஆ சரி, நல்லது.
அதெல்லாம் எனக்கு எதுவும் வர நாம விருப்பப்பட்டு தான் நான் எடுக்கிறேன்னு என்ன எடுக்கணுன்றதுக்காக இல்லை.
ம் ம். அந்த சிறுநீரகத்தை பத்தி ரைட்.
விறுவிறுப்புக்கோ மயக்கத்துக்கே கிடையாது.
இந்த சிறுநீரக செயல்பாட்டை பற்றி எழுதி போட்டிருக்கேன் பாரு, பார்த்தீங்களா? சிறுநீரக செயல்பாடு எப்படி செயல்படும் அப்படின்னு ஒரு இதுலேருந்து நகல் எடுத்து போட்டிருக்கேன். இதுலேருந்து எடுத்து நகல் எடுத்து எப்படி ஆங்கிலத்திலும் தமிழையும் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப உடனடியாக கிட்னி, அதாவது இந்த சீக்கடின்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வேகமாக பரவிட்டு இருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வந்து அந்த டயாலிசிஸ் மிஷின் வீட்டிலேயே வச்சிருப்பாங்க. அமெரிக்காவில் வந்து டயாலிசிஸ் மிஷின் ஒவ்வொரு வீட்லேயும் வச்சிருக்காங்க. ரொம்ப கொடுமை இது. அந்த டயாலிசிஸ் மிஷின் வச்சுக்கிட்டு தினம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவன் செத்து தான் போவான், எவனாலும் தாப்பிக்க முடியாது. அமெரிக்காவில் வேகமாக பரவுது சிகேடி. சிகேடிங்கிறது கிட்னி தான் நம்ம சொல்றோம். சிகேடின்னா கிரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு பேரு சிகேடினா. இப்போ அமெரிக்காவில் சிகேடி பரவுது, இப்போ இந்தியாவிலும் சிகேடி பரவ போகுது. ஏன்னா எங்க பார்த்தாலும் கிட்னி ஃபெயிலியர் சென்டர் பயங்கரமா பெருகிட்டே போகுது. சர்க்கரை நோய் வந்துட்டாவே அடுத்தது. ஆமா, அதனால வந்து அதை நல்லா படிச்சுக்குங்க. இந்த உங்களுக்கு படம் எடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இதுதான் வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. இந்த Venkatesan மட்டும் இல்லைன்னா எந்த நோயை பத்தி பேச முடியாது. நாம சமாதி பத்தி பேச முடியாது, சமாதி பத்தி பேச முடியாது, பக்தி மார்க்கத்தை பத்தி பேச முடியாது. ஒன்னும் தெரியாம பன்னிக்குட்டி மாதிரியே இருந்திருப்போம். Venkatesan மட்டும் ஒரு அந்த நமக்கு இந்த இந்தியாவில தமிழ்நாட்டுல உதயம் ஆகல பிறக்கல அப்படின்னா நாம தமிழர்கள் அத்தனை பேரும் பன்றி குட்டிகளாகவே இருந்திருப்போம். இந்த வெள்ளைக்கார காட்டு மிராண்டி வந்து அறுவை சிகிச்சை பண்றேங்கிற பேர்ல நாசம் பண்ணிட்டு போயிட்டான். நாசம் பண்ணியாச்சு, அவ்வளவுதான். தேவி சொல்லுங்க, முடிச்சுக்கலாம், நேரமாச்சு. ம்
ஐயா நான் 36 மணி நேரத்துல தான் இருக்கேங்க ஐயா.
போதும். நன்றி நன்றி. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு மறுபடியும் காலையில பேசிக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
வணக்கம்.